அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மருத்துவக் கல்லூரிகளில் diploma in nursing, B Sc nursing, paramedical nursing போன்ற நர்சிங் படிப்புகளுக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கான செலெக்ஷன் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த செலெக்ஷன் பட்டியலை எவ்வாறு நாம் இணையதளம் வழியாக சென்று தெரிந்து கொள்வது அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செலெக்ஷன் லிஸ்டை தெரிந்து கொள்வதற்காக இந்த website ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot T N medical selection dot net. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு அரசின் மருத்துவ கல்விக்காக விண்ணப்பிக்கும் இணையதளம். Selection committee, directorate of medical education and research அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இங்க கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இந்த நோட்டிபிகேஷன்ல வியூ ஆல் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த நோட்டிபிகேஷன் பெருசா அனைத்து நோட்டிபிகேஷன் தெரியும். இதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, provisional rank list for diploma in nursing course for women science group two thousand twenty four twenty five section இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று தான் இந்த செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிடப்பட்டுள்ளது. அப்புறமா இரண்டாவதாக provisional rank list for diploma in nursing course for women vocational group two thousand twenty four twenty five. அப்புறமா provisional rank list for diploma in nursing course for women others group two thousand twenty four twenty five. அதன் பிறகு provisional list for candidate allotted for paramedical degree courses two thousand twenty four twenty five. இவ்வாறு நான்கு விதமான நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. இதுல உங்களுக்கு தகுதியான கோர்ஸை நீங்க செலக்ட் பண்ணி ரேங்க் லிஸ்ட்டை தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்க்க போறது diploma in nursing course for women science group. இந்த லிங்க்ல கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல கொடுக்கப்பட்டுள்ளது diploma in nursing for women two thousand twenty four twenty five section provisional rank list for eligible candidate science group அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல அப்ளிகேஷன் நம்பர் கொடுக்கப்பட்டுள்ளது, candidate name, community, total marks, community rank கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஃபைல் கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பத்தி எட்டு பேஜ் இருக்கு. ஏழாயிரத்தி நூற்றி பதினொன்று மாணவர்களுக்கான செலெக்ஷன் பட்டியல் இந்த லிஸ்ட்ல கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க செக் பண்ணி உங்க நேம் இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இந்த அப்ளிகேஷன் நம்பர் வாரியாக நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா ஈஸியா உங்களோட நேம் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்ல இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இது diploma in nursing for womens science group two thousand twenty four twenty five. அதன் பிறகு provisional rank list for diploma in nursing course for women vocational group. இந்த ஃபைல்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. வெக்கேஷனல் குரூப்ல உள்ளவங்க எல்லாம் இந்த லிங்கை ஓபன் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுலயும் பதினாறு பேஜ் இருக்கு இந்த file. Diploma in nursing for women two thousand twenty four twenty five section vocational group provisional rank list கொடுக்கப்பட்டுள்ளது ஃபார் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ். இதுலயும் application number, name, community, total marks, community rank அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. வெக்கேஷன் குரூப்ல உள்ளவங்க இந்த ஃபைல செக் பண்ணி உங்க நேம் இந்த செலெக்ஷன் லிஸ்ட்ல இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதன் பிறகு provisional rank list for diploma in nursing course for women others group. Others குரூப்ல விண்ணப்பித்தவர்கள் இந்த லிங்க்ல கிளிக் பண்ணி உங்க நேம் ரேங்க் லிஸ்ட்ல இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஃபைல் ஓபன் ஆகும். இதுல பதிமூணு பேஜ் இருக்கு இந்த ஃபைல். இதுலயும் application number, name, community, total marks, community rank கொடுக்கப்பட்டுள்ளது. அதர்ஸ் குரூப்ல விண்ணப்பித்தவர்கள் இந்த ப்ரொவிஷனல் ரேங்க் லிஸ்ட்ல உங்களது நேம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். அதன் பிறகு நான்காவதாக ஒரு லிங்க் கொடுத்திருக்காங்க, provisional list of candidate allotted for paramedical degree course two thousand twenty four twenty five. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபைல் ஓபன் ஆகும். இதுலயும் இந்த பேஜ் கிட்டத்தட்ட இருநூற்றி எட்டு பேஜ் இருக்கு. இதுதான் பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ்க்காக விண்ணப்பித்தவர்களோட provisional list of candidate allotted அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலும் serial number, rank, application number, name, category, total marks, allotted to எந்த கல்லூரி அப்படிங்கிற கல்லூரி நேம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் Final selection list. இந்த லிஸ்ட்ல உங்க பேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸுக்காக பல்வேறு பிரிவுகளில் விண்ணப்பித்த மாணவ மாணவிகள் இந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்ல உங்க நேம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த லிஸ்ட்ல இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீட்டு கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த அலாட்டட் கல்லூரியில் சென்று உங்களது அட்மிஷனை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சம்பந்தப்பட்ட தேதியில் சென்று உங்களது அட்மிஷனை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் paramedical degree courses D G N M, diploma in nursing, B Sc nursing போன்ற பிரிவுகளில் விண்ணப்பித்த மாணவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக சென்று செலெக்ஷன் லிஸ்டில் உங்களது பெயர் இருக்கா என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.